அண்ணா இன்னைக்கு திருவண்ணாமலை, தருமபுரி, ஓமலூர், சேலம் இந்த 4-5 மாவட்டத்துலேருந்து வந்திருந்தாங்கண்ணா. தலைச்சன்னு ரெண்டாம் நீத்து அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல குவாலிட்டி வைஸில் தலைச்சன்லேயும் எடுத்திருக்கோம், ரெண்டாம் நீத்துலேயும் மாடு எடுத்திருக்கோம். ஒரு 25லேருந்து 30 லிட்டர் பால் கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாரு. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆவரேஜாக தலைச்சன்லேயே ஒரு 22 23 வர மாதிரி ஒரு 4-5 கண்ணுக்கு செட்டில் ஆகாத மாதிரி மாடு எடுத்து கொடுத்துருக்கேன். அண்ணன் விழுப்புரத்துலேருந்து வந்திருக்காரு. பிரீடு இல்லாமல் ஒரு ஆல் பிளாக்ல ஒன்று, ஒரு ஹெச்எஃப் கிராஸ்ல ஒன்று, ரெண்டு மாடு அமைச்சு கொடுத்துருக்கேன். ரெண்டுமே topquality, ஒன்று ரெண்டாம் நீத்து ஒன்று, ஒன்று தலைச்சன் ஒன்றுங்கண்ணா. அண்ணன் ரெண்டு மாடு ஹெச்எஃப்ல topquality, தலைச்சன் ஒன்று, ரெண்டாம் நீத்து ஒன்று, ரெண்டு வெயிட் மாடு எடுத்திருக்காருண்ணா. ரெண்டு மாடு நல்ல கறவை இருக்குண்ணா. ரெண்டு மாடு ஒரு நல்லா பராமரிச்சா ஒரு 45 லிட்டர் குறையில்லாம கறக்குண்ணா.
நான் நிறைய மாடு பார்த்தேன், எனக்கு ஒப்புல. இவர் கூட்டின்னு போய் நல்ல மாடை வாங்கி கொடுத்தாரு.
நம்மளை நம்பி வர கஸ்டமர் திருப்திகரமாக வரலாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல மாடா ரேட் அனுசரித்து நல்ல குவாலிட்டியாக எடுத்து கொடுக்கலாங்கண்ணா.